Dinamalar நேயர்களுக்கு சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். என்னக்கா ஆளுங்கட்சி தரப்புல எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? அதுதான் வந்துட்டு சிஎம்மோட குற்றச்சாட்டுக்கு இபிஎஸ் பதில் கொடுத்துட்டாரு.
சித்து, கோவில் நிதியில கல்லூரி கட்டுறது சம்பந்தமா இபிஎஸ் பேசினது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல பிரச்சாரத்தை நடத்தின அவர் பார்த்தீங்கன்னா புளியங்குளம் ஏரியாவில் நிறைவு செஞ்சிருக்காரு அவரோட பிரச்சாரத்தை. அப்போ மேடையில பேசுறப்போ செந்தில் பாலாஜியோட பேரை குறிப்பிடாம மறைமுகமா தாக்கி பேசியிருக்காரு. டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கல்ல, அந்த பிரச்சனை பத்தியும் அதுக்கப்புறம் இந்த ஆயிரம் கோடி முறைகேடு பத்தியும் அவர் மேடையில பேசியிருக்காராமா. இந்த மாதிரி அவர் தடாலடியா பேசினதை கேட்டுட்டு அங்க பாத்தீங்கன்னா கைத்தட்டல் அதிகமா கேட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பத்துக்கு பத்து தொகுதியும் திமுக கைப்பற்றும்னு செந்தில் பாலாஜி சொல்லியிருந்தாரு. அதுக்கும் பதிலடி கொடுத்த இபிஎஸ் பல இடங்கள்ல ஒருமையில பேசினது ஆளுங்கட்சி தரப்பை உசுப்பி விட்டுருக்கு. அதனால இபிஎஸ் பேச்சை கண்டிச்சு போராட்டம் நடத்துறாங்க. என்ன சித்து, இபிஎஸோட பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
அதுவாக்கா, மேட்டுப்பாளையம், காரமடை, வடவள்ளி, சாய்பாபா காலனி, புளியகுளம் இந்த ஏரியாலலாம் வந்துட்டு கூட்டம் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஆனா ஆளுங்கட்சிக்கு சாதகமா ரிப்போர்ட் அனுப்புறது தானே போலீஸ்காரங்க வழக்கம்.
அதுவா, ஆளுங்கட்சிக்கு எதிரான அதிருப்தி வந்துட்டு நம்ம ஊர்ல அதிகமாவே இருக்குது. அதை அறுவடை செய்யாம அதிமுக காரங்க வந்துட்டு தவற விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு உளவுத்துறை போலீஸ்காரங்க சொல்றாங்க. ஆளுங்கட்சி மீதான அதிருப்தியை கிளறி விட்டுருந்தாங்கன்னா இன்னுமே கூட்டம் எக்கச்சக்கமா வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த டைம் வந்துட்டு கூட்டம் கம்மியா தான் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல் ரவுண்டு பிரச்சாரத்திலேயே வந்துட்டு ஆளுங்கட்சிக்காரங்க மிரண்டு போய் ஆர்ப்பாட்டம் வரைக்கும் வந்துட்டாங்க. இதே ஸ்பீட்ல போனா ரெண்டாவது ரவுண்டு களை கட்ட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மித்து, ஆளுங்கட்சியில ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் அப்படின்னு நடத்துனாங்களே, அது எந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு?
அதுவா, ஒவ்வொரு பூத்துலையும் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீத வாக்காளர்களை உறுப்பினர்களாக சேர்க்கணும்னு கட்சி தலைமையில இருந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஊர்ல முப்பத்தி அஞ்சு சதவீத வாக்காளர்களை உறுப்பினர்களாக சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பத்து லட்சம் வாக்காளர்களை உறுப்பினர்களாக சேர்க்கணும்னு டார்கெட் வச்சிருக்காங்களாமா. பத்து நாளைக்கும் மேலாயிடுச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு உறுப்பினர் சேர்க்க தீவிரமா நடக்கல. அதனால பரிசு தொகை அறிவிச்சிருக்கதா உடன்பிறப்புகளுக்கு மத்தியில பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல வாக்காளர்களை உறுப்பினரா சேர்க்கிற பூத்து பொறுப்பாளர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் பரிசு தொகை கிடைக்கும்னு பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஒன்றியத்துல பாத்தீங்கன்னா இந்த அதிகமா உறுப்பினர்கள் சேர்த்திருக்க மூன்று பூத்துகளை லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு பரிசு தொகையை வழங்கியிருக்காங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் மதிப்புள்ள ஸ்மார்ட் போனும், அதே மாதிரி ரெண்டாவது இடத்துல இருக்காங்கல்ல அவங்களுக்கு இருபதாயிரம் மதிப்புள்ள ஸ்மார்ட் போனும், மூணாவது இடத்துல இருக்கவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்மார்ட் போனும் வாங்கி கொடுத்துருக்காங்களாமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஓட்டுகளா மாறினா உண்மையான உறுப்பினர்கள்னு சொல்லலாம், இல்லைன்னா போலியான உறுப்பினர்கள்னு அர்த்தமாயிடும். என்ன சித்து, கொஞ்ச நாளாவே நம்ம ஊர்லயும் தவெக கோஷம் பலமா கேக்குதாமா?
ஆமா மித்து, நீ கேட்கறது உண்மைதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கார்பரேஷன்ல தூய்மை பணியாளர்களோட தினக்கூலி சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அந்த பேச்சுவார்த்தையில கலந்துகிட்ட ஒருத்தர் டிவிக்கோட துண்டு அணிஞ்சிட்டு வந்து கலந்துருக்கிறாரு. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெள்ளானப்பட்டியில குதிரையேற்ற போட்டி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில திமுக எம்பி ராசா கலந்திருந்தாரு. அவர் மேடையில பேசிட்டு இருந்த சமயம் டிவிகே காரங்க வந்துட்டு கோஷம் எழுப்பியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஊர்ல வந்துட்டு புளியகுளத்துல இபிஎஸ் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்த சமயத்திலையும் வந்துட்டு டிவிகே காரங்க கோஷம் எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி தலைவர்கள்லாம் எங்கெல்லாம் வந்து பே மேடையில பேசுறாங்களோ அந்த சமயத்துலலாம் வந்துட்டு டிவிகே காரங்க வந்துட்டு கோஷம் எழுப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டும் காணாம தலைவர்கள்லாம் போயிட்டு இருக்கிறாங்களாமா. மித்து, யார் எதை கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தவெக தலைமையில இருந்து கட்சிக்காரங்களுக்கு கராரா சொல்லியிருக்காங்களாமா.
அதுவா, இது நாள் வரைக்கும் விஜய் கட்சி மூவி எப்படி இருக்குன்னு உளவுத்துறை மூலியமா ஆளுங்கட்சி தரப்புல கண்காணிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ டைரக்டா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய தனிப்பட்ட முறையில தாக்கி பேசுறாங்க. அதனால கட்சியோட மூவ் வந்து மத்த கட்சிக்காரங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாமா. அப்படியே மத்த கட்சிக்காரங்க யாராவது வந்து கேட்டாலும் வெளியே எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தவெக கட்சி தலைமையில இருந்து சொல்லியிருக்காங்க. தவெகல இருந்து ஆளுங்கட்சிக்கு தாவன லேடி சமூக வலைத்தளங்கள்ல ஏதாச்சும் பதவி கேட்டுட்டே இருக்காங்களாமா.
ஆமாக்கா, அந்த லேடிக்கு தாவேக்கால எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கல. இருந்தாலும் வந்துட்டு ஆளுங்கட்சி பொறுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட கவனத்தெல்லாம் ஈர்த்திருப்பாங்க போல இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த லேடியை சென்னைக்கு கூட்டிட்டு போய் சின்னவரை வந்துட்டு மீட் பண்ண வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு முக்கியத்துவமும் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு அங்க இருக்க சீனியர்ஸ்க்கு பிடிக்கல அப்படின்னு உடன்பிறப்புகள் எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மித்து, உங்களுடன் ஸ்டாலின்னு புது ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்களாமா?
அட போப்பா, ஒவ்வொரு வாரம் திங்கக்கிழமை கலெக்டர் ஆஃபீஸில் மனு வாங்குறாங்க, கார்பரேஷன் ஆஃபீஸ்லேயும் மனு வாங்குறாங்க. இதெல்லாம் பத்தாம ஒவ்வொரு மாத கடைசி வெள்ளிக்கிழமை விவசாயிகள் குறை கேட்பு கூட்டமும் நடக்குது. இப்படி மனு வாங்குறது லிஸ்ட் போட்டால் அனுமன் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போகும். ஆனால் பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை. இந்த மாதிரி லிஸ்ட் அனுப்புகிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் என்னன்னா உங்கள் பிரச்சனை பரிசீலனையில் உள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு பதில் வருதாமா. அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை நிறைவடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸர்ஸே அந்த மனுவை முடிச்சு விட்டுறாங்களாமா. இது தெரியாம புதுசு புதுசாக ஸ்கீமுக்கு பேரு வைக்கிறாங்கன்னு பப்ளிக் எல்லாம் புலம்புறாங்க. சித்து, மாவட்ட அதிகாரி ஒருத்தர் டார்ச்சர் தாங்காம ஊராட்சி செயலர் ஒருத்தர் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சாராமா.
அதுவா, கலெக்டர் ஆஃபீஸ்ல வசூல் ராஜாவா இருக்கிற அந்த ஆஃபீஸரு மாதந்தோறும் கப்பம் கட்டணும்னு சொல்லிட்டு ஊராட்சி செயலாளர்களுக்கெல்லாம் வந்துட்டு அழுத்தம் கொடுத்துருக்கிறாரு. அந்த டார்ச்சர்லாம் தாங்க முடியாம மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்ட அவரு தற்கொலைக்கு முயன்றதா வந்துட்டு அரசு துறையோட முதன்மை செயலாளருக்கு வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் போயிருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் நடந்த மீட்டிங்ல இந்த வசூல் ராஜா அதிகாரி இருக்கிறாரு தெரியுமா, இவர் கலந்துருக்கிறாரு. அப்போ உயர் அதிகாரி ஒருத்தர் வந்துட்டு இவரை பார்த்து ஒழுக்கமா வேலையை பார்க்கணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருக்கிறதா வந்துட்டு அங்க இருக்கிற ஊராட்சி அலுவலர்கள்லாம் வந்துட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மித்து, லஞ்சம் வாங்குற லேடிக்கு ஆபீசர் சப்போர்ட் பண்றாராமா?
ஆலாங்கொம்பு பகுதியில் உள்ள விஏஓ அலுவலகத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உதவியாளராக வேலைக்கு சேர்ந்த ஐந்தெழுத்து லேடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவசர பணிக்காக அவங்கள வடக்கு கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நியமனம் பண்ணாங்க.
ஆனா அவங்க அதே ஆபீஸ்ல அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் வேலை பார்த்துட்டு இருக்காங்களாமா. சர்டிபிகேட் கொடுக்குற செக்ஷன்ல இருக்க அவரு லஞ்ச பணத்தை வாங்கி குவிக்கிறாங்களாமா. அவரை பத்தி கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி போயிருக்கு. ஆனா அவரும் லஞ்ச பணம் வாங்குற லேடிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காராம். கோட்டாட்சியரையே வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் செஞ்சாங்களே, அவர் இன்னும் விடுவிக்கலையா?
அதுவா, கலெக்டர் ஆஃபீஸ்ல ஆஃபீஸர்ஸோட சப்போர்ட் இருக்கிறதுனால அவர் இங்கேயே போஸ்டிங்ல இருக்கிறார் போல இருக்குது. கவர்மெண்டோட ஆர்டர்லாம் மதிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு தலைமைச் செயலகத்துக்கு வந்துட்டு கம்ப்ளைண்ட் போனா மட்டும்தான் அவங்கள விடுவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன மித்து, எப்பொழுதுமே கார்பரேஷன் பத்தி அத்தனை பேசுவீங்க, இன்னைக்கு என்ன கார்பரேஷன் சப்ஜெக்ட் எதுவும் இல்லையா?
கார்பரேஷன் என்றாலே கரப்ஷன் தானே. சொத்து வரியை நிர்ணயிச்சு புத்தகம் கொடுக்குற வேலையை இந்த பில் கலெக்டர்கள் இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மண்டல உதவி வருவாய் அலுவலர்கள் நேரடியா டீலிங் செய்யறாங்களாமா. இதுக்குன்னே தனியா ஊழியர்கள்லாம் வச்சிருக்காங்களாமா. முறையான ஆவணங்கள் இல்லாத கட்டடங்களுக்கு அவங்களே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஆயிரக்கணக்கில் லஞ்ச பணத்தை வாங்கிட்டு அவங்களே வரி புத்தகத்தை கொடுத்துட்றாங்களாமா. இந்த மாதிரியான முறைகேடுகளை பில் கலெக்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த கட்டட அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டா அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்களாமா, உங்களோட உயர் அதிகாரிகள் கிட்ட போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்களாமா. அதனால பில் கலெக்டர் அதிகாரிகள் பலரும் இந்த வரி வசூல் வேலையே வேணான்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிக்கிறாங்களாமா. அது என்ன ரெண்டு பர்சன்டேஜ், அதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
அதை ஏன் கேட்குற? பர்சன்டேஜ் கொடுத்து தான் வேலையவே கான்ட்ராக்டர்கள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. பொறியியல் பிரிவை சேர்ந்த ஒரு லேடி ஆஃபீஸர் ஒருத்தங்க ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்தாதான் வந்துட்டு ஃபைலில் கையெழுத்து போடுவாங்களாமா, இல்லைன்னா ஃபைலில் கையெழுத்து போடாம ஃபைலை நிறுத்தி வச்சிருவாங்களாமா. இதனால கான்ட்ராக்டர்களும் உதவி பொறியாளர்களும் வந்துட்டு புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா, உங்கள் மித்ரா.